ஹலோ கோவிந்தராஜ், நீயே ஒரு முறை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், வீட்டையெல்லாம் விற்றுட்டு உசிலம்பட்டியில் வந்து சேர்ந்துருன்னு. புரியுதா? ஞாபகம் இருக்கா? இருக்கும். நான் இப்பயே வந்து இப்போ கூட வந்து உசிலம்பட்டிக்கு மதுரைக்கு வந்து செட்டில் ஆயிடுவேன். ஆனால் எங்கள் அம்மா தனியாக இருக்காங்க, ரொம்ப வயசானவங்க, மாற்றுத்திறனாளி. அவங்கள விட்டு எப்படி வரையும்? அவங்களோட சொந்த பந்தங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஏதாவது ஆனால் பொம்பளை துணை வேணும் இல்லையா? யாராவது உடம்பு சரியில்லாத வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆம்பளையே வந்து இல்லை பார்க்க முடியுமா என்ன? அதுக்காக தான் இங்கேயே இருக்கேன். இங்கேயே இருந்தாலும் தேவாக்னி சபை தான் வந்து என்னை வந்து பாதுகாத்துக்குது. ஒரு கஷ்டம்னா ஃபோன் பண்ணால் அவங்க தான் உதவி பண்ணுறாங்க. இதோ பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க, கரண்ட் சர்வீஸ் வாங்கி கொடுத்தாங்க, அடுத்தது இன்னும் வீடு கட்டி தர வேலை இருக்குது சொல்லியிருக்காங்க. நீங்கள் செய்வீங்களா? வேணாம் கோவிந்தராஜ், நல்லா இல்லை. உருப்படியாக ஏதாவது உங்கள் வேலை இருந்தால் அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணாதீங்க, வேணாம். தேவாக்னி சபையிலேருந்து கருணாகர அண்ணன் மதுரையிலேருந்து இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு 4 பேர் அங்கேருந்து வந்து பார்க்கணுன்னா எவ்வளோ ஒரு கஷ்டம். நேரில் வந்து எங்களை விசாரித்து 2-3 வருஷமாக எங்களை பாதுகாத்து போஷிச்சுட்டு வராங்க. அதில் ஒரு இது ஒரு என்ன ஒரு டீ கொடுத்ததில்ல நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? இதையெல்லாம் ஆள் ஆளுக்கு எடுத்து வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். யார் வந்து கொடுத்தாங்க, உதவி பண்ணாங்க? தேவாக்னி சபைக்கு தான் கொடுத்தாங்க, கருணாண்ணன் தான் உதவி செஞ்சாங்க. நீங்கள் செஞ்சீங்களா? தேவையில்லாமல் இந்த மாதிரி இதெல்லாம் இனிமேல் வந்து வீடியோ போட்டு இது பண்ணாதீங்க, அப்புறம் நல்லா இல்லை. 4 பேருக்கு ஏதாவது சபை மாதிரி, தேவாக்னி சபை மாதிரி ஏதாவது 4 பேருக்கு உபயோகமாக ஏதாவது பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது இருந்தால் பண்ணுங்கள். அதெல்லாம் பண்ண தெரியாது, சும்மா வீடியோ போட்டு என்ன இது? உதவி செய்கிறவங்களே இல்லை செய்ய விடாமல் பண்ணிவிட்டு. எங்கள் குடும்பத்தில் 1000 நடக்கும், அதை நீங்கள் பேச வேணாம், நான் பார்த்துக்குறேன். புரியுதா? தருமபுரி சுரேஷ் வீட்டில் இருக்க டீ கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்க, சரியில்லைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு இதுதான் ஒரு என்ன நீங்கள் வந்து பைபிளில் கற்றுக்கிட்டதா? இனிமேல் இந்த மாதிரி வீடியோலாம் வேண்டாம், நல்லா இருக்காது.